தந்தை, மகன், தூயாவியாரின் பேராலே ஆமேன். வல்லமையோடு எங்கள் எல்லோரையும் ஆண்டு நடாத்தி வருகிற தெய்வமே இறைவா, எங்களோடு என்றும் கூடவே இருக்கிற தெய்வமே, நமக்குள்ளே கடந்து உள்ளிருக்கிற ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே நாங்கள் உம்மை துதித்து போற்றி ஆராதிக்கிறோம். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நீர் எமக்கு நல்ல காலநிலையை தந்து கொண்டிருக்கிறீர். பல்வேறு விதங்களிலே எம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். கூடவே நடந்து கொண்டிருக்கிற தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதித்து போற்றி உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் அன்றி, உம் வழியாய் அன்றி நாங்கள் தந்தையிடம் வர முடியாது என்பதை நீர் எமக்கு ஆணித்தரமாக சொல்லுகிறேன். அன்று சீடர்கள் பல்வேறு துன்பங்களை சந்திக்கிறார்கள் உம்முடைய வார்த்தையை எடுத்து சொல்வதற்காக. யூதர்கள் தருகிற துன்பங்கள், புறவினத்தர்கள் தருகிற ஆதரவுகள், இந்த இரண்டுக்கும் இடையிலே தான் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வும் நகர்ந்து சென்று கொண்டிருக்கிற தெய்வமே. ஒரு சிலர் எமக்கு ஆதரவாக, எமக்கு என்றும் உற்ற துணையாக இருக்கிறார்கள். ஆனால் இன்னொரு பக்கத்திலே பலர் நமக்கு எதிராக இருக்கிறார்கள். அதை கண்டு நாங்கள் கவலை அடையாமல், துவண்டு விடாமல் உம்முடைய அன்புக்குள்ளே என்றும் பயணிக்க நமக்கு அருள் தர வேண்டுகிறோம். பல்வேறு துன்ப துயரங்களோடு வாழ்கிற ஒவ்வொருவரையும் பாதம் கொண்டு வருகிறோம். நோய்களோடும் வேதனைகளோடும் இழப்புகளோடும் இருக்கிறவர்களை கொண்டு வருகிறோம். ஆண்டவரே, இந்த வேளையிலே நாங்கள் நமது சமூகத்திலே இன்று புரையோடி கொண்டிருக்கக்கூடிய போதை வஸ்து பாவனை, அதனாலே பாதிக்கப்பட்டிருக்கிற நமது இளையோர் சமூகம், நமது குடும்ப தலைவர்கள் அல்லது ஜோதிகள் அத்தனை பேரையும் உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் தெய்வமே. அவர்கள் அனைவரும் இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வரம் கொடுத்தருளும். அவர்களை விடுவிக்க வேண்டும் என்கிற அவாவோடு பயணிக்கிற பணியாற்றுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். ஆண்டவரே, நமது பெற்றோர் ஒவ்வொருவரும் தங்களுடைய பிள்ளைகளை பாசத்தோடும் அன்போடும் நெருக்கத்தோடும் வளர்த்து வரவும், அவர்கள் கண்டிப்போடு அவர்களை உருவாக்கவும் நீரே அருள் கொடுத்தருளும். இந்த சமூக சமய தலைவர்கள் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே, அந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தேடி சென்று அவர்களை அரவணைத்து அவர்கள் ஒரு புதிய வாழ்வுக்கூடாக கடந்து செல்ல நமக்கு நீரே அருள் கூர்ந்து வழிநடத்த வேண்டுகிறோம். ஆண்டவரே, இந்த போதையிலே பீடிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீரே விடுதலையை கொடுத்து காத்தருள்வீராக. ஆமேன்.